கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில் மழை பொழிவும் பதிவாகிறது. அதே சமயத்தில் பனிப்பொழியினுடைய தீவிரமும் பல இடங்களில் மிக கடுமையாகியிருக்கு. இன்னும் இதை விட பனிப்பொழிவு இன்னும் மோசமாகும். உள் மாவட்டங்களில், கடலோர மாவட்டங்களில் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்தில் மழை வர வாய்ப்பு இருக்குது, எங்கெல்லாம் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் குறிப்பாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, விருதுநகர் இந்த பகுதிகளுக்கு மட்டும் அவ்வப்போது சாரல் மழை, மிதமான மழை கண்டிப்பாக இருக்கும். கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் சில இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு இருக்கும். 24 மணி நேரமும் மழை இல்லை அப்படின்னாலுமே கூட ஒரு சில மணி நேரங்கள், ஒரு கொஞ்ச நேரம் நமக்கு மழை பதிவானாலும் ஒரு மிதமான மழை வரைக்கும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மட்டும் எதிர்பாருங்க. மற்றபடி தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கிடையாது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் வானிலை எப்படி இருக்குன்னு. நாகையில் மட்டும் நமக்கு 3 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டும் கடந்த 24 மணி நேரத்தில் ஒரு 3 சென்டிமீட்டர் மழை மட்டும் டெல்டானுடைய கடலொட்டிய பகுதிகளில் பதிவாயிருக்கு. மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டுள்ளது. வரப்போகிற நாட்களில் இந்த பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா இதுவரைக்கும் ஏற்கனவே அதிகாலை 2 மணிக்கு நமக்கு தொடங்கிய பனிப்பொழிவு அதனுடைய தீவிரம் 7 மணி வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 7 மணிக்கு பிறகுதான் படிப்படியாக இந்த பனிப்பொழிவும் குறைய தொடங்குது. அதனால் காலை 7 மணி வரை நிச்சயமாக பெரும்பாலான மாவட்டங்களில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இப்போ சொல்லக்கூடிய மாவட்டங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. வரக்கூடிய பிப்ரவரி 10ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப தீவிரமான குளிருடைய தாக்கம் இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டத்தில் நிச்சயமாக அதிகாலை நேரங்களில் கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். ஏற்கனவே நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் நம்ம தொடர்ந்து பார்த்தோம், 18 டிகிரி செல்சியஸ் மட்டுமே பதிவாகி இருந்தது. இனி அடுத்து வரப்போகிற நாட்களில் 13 டிகிரி செல்சியஸ், 15 டிகிரி செல்சியஸாக இன்னும் நம்ம குறைஞ்சு காணப்படும். அப்போது குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகாலையில் ரொம்ப தீவிரமாக இருக்கும் உள் மாவட்டத்தில். பலரும் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, எங்களுக்கெல்லாம் மிக கனமழை மற்றும் அதி கனமழை வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக உங்களுக்கும் அந்த கனமழையினுடைய தீவிரம் இருக்கும். இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழையில உள் மாவட்டங்களும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களும் மிகச்சிறப்பான மழை பொழிவு எல்லாமே காத்து கொண்டிருக்கிறது.
மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி இந்த மாவட்டத்திலும் மிக தீவிரமான பனிப்பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் பகல் நேரங்களில் வெயில் காணப்பட்டாலும் அதிகாலையில் பனிப்பொழிவு தீவிரமாக தான் இருக்கும். ஏற்கனவே இந்த பகுதிகளுக்கு நம்ம தேதிகள் கொடுத்திருந்தோம். பிப்ரவரி 15 வரைக்கும் இந்த கடலோர பகுதிகள் முதற்கொண்டு நமக்கு பனிப்பொழிவு அதிகமாக தான் இருக்கும். பிப்ரவரி 15க்கு அப்புறமா தான் படிப்படியாக இந்த கடலோர மாவட்டத்தில் பனிப்பொழிவு அப்படிங்கிற சற்று குறைய தொடங்கும். மார்ச் முதல் வாரங்கள் இந்த வருஷம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மார்ச் முதல் வாரத்தில் அதிகரிக்கக்கூடிய இந்த வெப்பமானது ஜூன் மாதங்கள் வரைக்கும் நிச்சயமா இந்த வெயிலுடைய தாக்கம் இருக்கும். ஜூன் மற்றும் ஜூலை 10ஆம் தேதி வரைக்கும் இந்த வருஷம் வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால மார்ச் மாதத்திலிருந்து ஜூலை முதல் வாரங்கள் வரைக்கும் இந்த வெப்பம் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஆகஸ்ட் மாதத்திலிருந்து தான் அந்த வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது இந்த வருஷத்துல குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதற்காக நமக்கு வெயில் மட்டுமே அப்படியே நமக்கு வரும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நிறைய வெப்பசலன இடிமழை காத்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் தென்மேற்கு பருவமழை தொடங்கிறோம். அந்த நேரங்களிலும் நமக்கு தமிழ்நாட்டில் மிகச் சிறப்பான மழை பொழிவு எல்லாமே காத்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அந்த வெப்பம் அப்படிங்கிறது நமக்கு இந்த மார்ச் மாதத்திலிருந்து ஜூலை முதல் வாரங்கள் வரைக்கும் சற்று தீவிரமாக தான் இருக்கும். அப்புறம் ஜூலை இரண்டாவது வாரத்திலிருந்து படிப்படியாக அந்த வெப்பம் குறைந்து சற்று இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப தொடங்கிறோம். பொதுவாக நமக்கு கோடை காலம் அப்படின்னா நம்ம மே மாதங்கள் மட்டும்தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு அப்படி அல்ல. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் ஏப்ரல், மே மற்றும் ஜூன் இந்த 3 மாதங்களும் நமக்கு ஒரு கோடை காலம் போலதான் இருக்கும். மிக கடுமையான ஒரு வெப்பம் வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு மாதமாக ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதிலும் குறிப்பாக நகர பகுதிகள்லாம் மிக கடுமையாக பாதிக்கப்படும். சென்னை, அதே போல காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள்லாம் மிக அதிகப்படியான வெப்பம் பொறுத்தவரை இந்த ஆண்டுல நமக்கு பதிவாகும். மழை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கும் நாளைக்கும் தென் மாவட்டத்துல மட்டும் லேசான சாரல் மழை அல்லது ஒரு மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. மற்றபடி மற்ற மாவட்டத்துல மழை கிடையாது. வரக்கூடிய கோடை காலங்களை நீங்க தயார்படுத்திக் கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. நான் உங்களுக்காக தான் நம்ம ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம லைக் பண்ணி பாருங்க. இனி அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களிலும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து சொல்றோம். கடந்த நாட்கள்ல ஏற்கனவே சொல்லியிருந்தோம், 19 மற்றும் 20 தேதிகளில் உங்களுக்கு மழை கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே கடந்த 2 நாட்களாக தென் மாவட்டத்தில் பரவலாக நல்ல ஒரு மழை கிடைச்சது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்க சொல்லியிருந்த டேட்ல எங்களுக்கு மழை வந்துச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லி ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில இருக்கிறவங்கெல்லாம் நம்ம சேனல்ல கமெண்ட் செக்ஷன்ல தொடர்ந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு மழை பொழிவு எல்லாமே நம்ம குறைஞ்சிரும். பனிப்பொழிவினுடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். மீண்டும் கனமழை வரும் பொழுது அந்த தேதிகள் உங்களுக்கு அறிவிக்கப்படும் நண்பர்களே. மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க.